திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே.
ஹரஹர மகாதேவா.
தென்னாருடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
பூழியர்கோன் வெப்பு ஒழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்தபிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. பிடியதன்னூறு உமை கொளமிகு கரியது.
குளமிகு கரி
பிடியதன் நூறு உமை கொளமிகு கரியது.
நூறு உமை குளமிகு கரியது வழி கொடுத்தனதடி வழிபடும்
வடி கொடுத்தனதடி வழிபடும் அவரிடர். பிடியதன் நூறு உமை கொளமிகு கரியது.
நூறு உமை குளமிகு கரியது வழி கொடுத்தனதடி
வடி கொடுத்தனதடி வழிபடும் அவரிடர்.
வழிபடும் அவரிட கடி கணபதி வர
கடி கணபதி வர.
கடி கணபதி வர அருளினல் மிகு கோடை
கடி கணபதி வர அருளினல் மிகு கோடை. படி கணபதி வர அருளினல் மிகு கோடை.
பதி வர அருளினல் மிகு கோடை வடிவினர் பயில் வல முறை
வடிவினர் பயில் வலிவல முறை இறையே. கடி கணபதி வர அருளினல் மிகு கோடை.
வர அருளினல் மிகு கோடை வடிவினர் பயில் வழிவல முறை இறையே.
வடிவினர் பயில் வலிவலம் முறை இறையே. ஏ.
வண்டார் கூழல் அறிவையோடு பிரியாவகை பாகம். வண்டார் கூழல் அறிவையோடு பிரியாவகை பாகம். பெண்தான் மிக பெண்தான் மிக ஆனான் பிறை சென்னி பெருமானூர். பெண்தான் மிக ஆனான் பிறை சென்னி பெருமானூர். தந்தாமரை மலராளுரை தவளம் நேடு மாடம். தந்தாமரை மலராளுரை தவளம் நேடு மாடம். பிந்தாங்குவ பிந்தாங்குவ போலும் மிகு வில்தாங்குவ போலும் மிகு வேணுபுரம் அதுவே. மந்திரமாவது நீரே வானவர் மேலது நீரே. மந்திரமாவது நீரே வானவர் மேலது நீரே. ஆ மந்திரமாவது நீரே வானவர் மேலது நீரே. சுந்தரமாவது நீரே சுந்தரமாவது நீரே சுந்தரமாவது நீரே.
சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரே. சுந்தரமாவது நீரே, துதிக்கப்படுவது நீரே. தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு. தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு. செல்ல தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு. செந்துவர் வாயுமை பங்கல், செந்துவர் வாயுமை பங்கன், செந்துவர் வாயுமை பங்கன், செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திரு நீரே. செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திரு நீரே. திரு ஆலவாயான் திரு நீரே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கே உய்ப்பதே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கேப்பது வேதம் நான்கினும், வேதம் நான்கினும் மெய்ப்பொருள் ஆவதே. வேதம் நான்கினும் மெய்ப்பொருள் ஆவதே. நாதல் நாமம் நமச்சிவாயவே. நாதல் நாமம் நமச்சிவாயவே.
சொற்றுணை வேதியல் சோதிவானவள் சொற்றுணை வேதியல் சோதிவானவள் பொற்றுணை தீர்ந்தடி பொருந்த கைதோழ சொற்றுணை வேதியல் சோதிவானவள் பொற்றுணை தீர்ந்தடி பொருந்த கைதோழ.
கற்றுணை
பூட்டியோர் கடலில் பாய்ச்சினோ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினோ நற்றுணையாவதே நமச்சிவாயவே. கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினோ நற்றுணையாவதே நமச்சிவாயவே. ஏ சிட்டனை சிவனை செழும் ஜோதியை சேட்டனை சிவனை செழும் ஜோதியை அட்டமூர்த்தியை ஆல நிழல் அமர் சிட்டனை சிவனை செழும் ஜோதியை அட்டமூர்த்தியை ஆல நிழல் அமர் பட்டனை திரு பாண்டி கொடு முடி. ஏ பட்டனை திரு பாண்டி கொடு முடி நட்டனை தோழ நம்பினை நாசமே. பட்டனை திரு பாண்டி கொடு முடி நட்டனை தோழ நம்பினை நாசமே. ஏ.
மனத்தகத்தான் தலைமேலான் வாக்கின் உள்ளான் வாயார தன் அடியே பாடும் வாயார தன் அடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தாக ஏரண்டத்து அப்பாலான் இப்பால் செம்பொன் புனத்தகத்தாக நறுங்கொன்றை போதினுள்ளான் பொறுப்பிடையான் நெருப்பிடையான் காற்றின் உள்ளாக பொறுப்பிடையான் நெருப்பிடையான் காற்றின் உள்ளான் கணத்தகத்தாக கையிலாயத்து உச்சியுள்ளான் கணத்தகத்தான் கையிலாயத்து உச்சியுள்ளாக காலத்தியான் அவன் என் கண்ணூலானே. கணத்தகத்தான் கையிலாயத்து உச்சியுள்ளான் காலத்தியான் அவன் என் கண்ணூலானே. ஏ
நன்றுடைய தீயதில்லானே நன்றுடைய யானை தீயதில்லானே நரை வெள்ளேறு ஒன்றுடையானை
நரை தோடையா நரைவெல்லே ஒன்றுடையா
ஒன்றுடை யானை
ஒன்றுடை யானை
உமையொரு பாகம் உடையானே சென்றடையாத திருவுடையானே
உடையா
பள்ளி சென்றடையாத
டையா
திருவுடை யானை திரா பள்ளி குன்றுடை யானை குன்றுடை யானை கூரையன் உள்ளம்
ருடையா யா குளிரு
குளிரும்
ஏ
ஏ.
ஆலந்தான் உகந்து அமுது செய்தானே. ஆலந்தான் உகந்து அமுது செய்தானே. ஆதியை அமரர் தொழுது ஏத்தும் சீலந்தான் பெரிதும் உடையானை. சிந்திப்பார் அவர் சிந்தையுளானை ஏலவார் புலலால் உமை நங்கை என்றும் ஏற்றி வழிபடப் பெற்ற ஏற்றி வழிபடப் பெற்ற கால காலனை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
திருவுமை பொருளும் செல்வமும் எனக்கு, திருவுமை பொருளும் செல்வமும் எனக்கு உன் சீருடை கழல்கள் என்றெண்ணி ஒருவரை மதியாது ஒருவரை மதியாது உறாமைகள் செய்தும் உடியும் உரைப்பனாய் திரிவேயேன். முருகமர் சோலை சூழ் திருமுல்லை வாயிலாய் வாயினால் உன்னை பரவிடும் அடியேன் படுதுயர்களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. பரவிடும் அடியேன் படுதுயர்களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. ஏ தினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேனுண்ணாதே. தினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேனுண்ணாதே. நினைத்தொரும் காண்தொரும் பேசுந்தொரும் எப்போதும் அனைத்து எலும்பு உள்நக ஆனந்தத்தேன் சொரியும் குனிப்புடையானுக்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. ஆற்றகில்லேன் அடியேன் அரசே அவனிதலத்து ஐம்புலனாய சேற்றில் அழுந்தாச் சிந்தை செய்து சிவன் எம்பெருமான் என்று ஏத்தி ஊற்று மணல் போல் நெக்கு நெக்கு உள்ளே உருகி ஓலமிட்டு போற்றி நிற்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை உணர்ந்தே.
பின்னாலும் தேவர்க்கு மேலான வேதியனை மண்ணாலும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழளிக்கும் தென்பாண்டி நாட்டானை பெண்ணாலும் பாகனை பேணு பெருந்துறையுள் கண்ணார் கழல் காட்டி நாயனை ஆட்கொண்ட கண்ணார் கழல் காட்டி நாயகனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கான் அம்மானாகாய் அண்ணா மலையானை பாடுதுங்கான் அம்மானாகவும்.
சிறைவான் புணர்த்தில்லை சிற்றம்பலத்தும் என் சிந்தையுள்ளும் உறைவான் உயர் மதிற்கூடலில் ஆய்ந்த உன் தீந்தமிழின் துறைவாய் நுழைந்தனையோ அன்றி ஏழிசைச் சூழல் புக்கோ இறைவா தடவரைத் தோட்கு என்பொலாம் புகுந்து எய்தியதே.
ஒளி வளர்
விளக்கே உலப்பிலா ஒன்றே ஒளி வளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோ உணர்வே. தெளிவளர் பளிங்கில் திரள்மணி குன்றே தெளிவளர் பளிங்கில் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே. தெளிவளர் பளிங்கில் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே.
வளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காய. அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காய. வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை, வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனே விளம்புமா விளம்பே. வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனே விளம்புமா விளம்பே.
ஏ.